ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி பெண்கள் எப்படி இருப்பார்கள்? வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவர்கள் குணம் எப்படி இருக்கும்? சிம்ம லக்கினம், சிம்மராசி, சூரியன் நட்சத்திரங்கள். ஆவணி மாதம் ஜூலை பதினைஞ்சு முதல் ஆகஸ்ட் பதினைஞ்சுக்குள் பிறந்த பெண்களுக்கு நூறு சதவீதம் இந்த குணங்கள் இருக்கும். ஆம், சிம்மராசி பெண் நடுத்தர உயரமும் பிரகாசமான முகமும் கொண்டவள். சிரித்த முகமாக தோன்றுவாள். முகத்தில் ஒரு புன்னகை இருப்பது போல தோன்றும். அவளும் அவளை சுற்றியுள்ள இடமும் எப்பொழுதும் சுத்தமாக இருக்கும். இயன்றவரை கலையழகுடன் வைத்திருப்பாள். ஏழையோ பணக்காரியோ மற்றவர் பார்த்து ஆஹா என்று வியக்கும் வகையில் அவளது உடை இருக்கும். கண்ணியமாக உடையுடுத்துவாள். கவர்ச்சியாக ஆபாசமாக உடையுடுத்த மாட்டாள். தன் உடம்பு மீது அவளுக்கு தனி கர்வம் இருக்கும். அதை காட்சி பொருளாக்க விரும்ப மாட்டாள். உடுப்பு, செருப்பு, கைப்பை, கடிகாரம் என்று எல்லாவற்றிலும் தனி கவனம் செலுத்துவாள். சிம்மராசி பெண்ணுக்கு அழகுணர்ச்சி அதிகம். அதனால் வசதிக்கேற்ப தன்னை அழகுபடுத்துவதில் அக்கறையும் செலவும் செய்வாள். எந்த இடத்திலும் அசையாமல் பதறாமல் நடந்து வருவாள். அவள் அருகில் இடியே விழுந்தாலும் கலங்க மாட்டாள். ஏன் என்ன என்று பிறகு விசாரித்து தெரிந்து கொள்வாள். அகம்பாவி, அகங்காரம் பிடித்தவள் என்று கருதலாம். அப்படியல்ல, தன்னம்பிக்கை மிகுந்தவள். மனத்துணிவு அதிகம். முடிவுகள் எடுப்பதில் உறுதியாக இருப்பாள். கல்வியறிவும் கேள்வி ஞானமும் உடையவள். எந்த துறையில் இருந்தாலும் தானே உயரதியாக இருக்க வேண்டும் என்று கடுமையாக உழைப்பாள். மற்றவர்களை செம்மையாக வழிநடத்தும் தலைமை பண்பு உடையவள். அன்பும் கண்டிப்பும் உடையவள். அறிவு சொல்வது இவளுக்கு பிடிக்காது. ஆனால் மெட்ரிக் டன் கணக்கில் மற்றவர்களுக்கு வெற்றிக்கான வழிகளை, அதாவது அறிவுரையை தான் கற்றுக் கொடுப்பாள். இதில் செயல்பாடு. சிம்மராசி பெண் உயர்வானவர்களை மட்டுமே மதிப்பாள், ரசிப்பாள், போற்றுவாள். பெரும்பாலும் சிம்மராசி பெண் தன் தந்தை அல்லது கணவன் இன்சியல் அல்லது பெயரை தன் பொருளுடன் சேர்த்து கொள்ள விரும்புவதில்லை. இவள் தனித்து இயங்கும் ஆற்றல் படைத்தவள். யாருடைய தயவும் இவளுக்கு தேவையில்லை. இவளை பலவீனமாக பெண்பால் என்று கருதுவது அவளுக்கு பிடிக்காது. இவள் வலிமையானவள், செயல்திறம் மிக்கவள், அறிவானவள் என்று போற்ற வேண்டும் என விரும்புவாள். சிம்மராசி பெண்ணிடம் பேசுவோர் ஒரு முறைக்கு இரண்டு முறை எதையும் சொல்லக்கூடாது. நான் என்ன செவிடா என்று செவிட்டில் அறைந்த மாதிரி கேள்வி கேட்பாள். கோடு போட்டால் ரோடு போடும் திறமை கொண்டவர். எங்காவது பொது இடத்தில் பலர் முன்னிலையில் பேச வேண்டும் என்றால் நிறைய தகவல் சேகரித்து படித்து தன்னை தயார்படுத்தி கொண்டு வருவாள். இவள் உரையை கேட்டவர்கள் இவளுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுமா, இவளை படிக்காதவள் என்று அல்லவா நினைத்தோம் என்று வியந்து பிறகு பணிந்து போவார்கள். போட்டி என்று வந்துவிட்டால் வீழ்த்தி விடுவாள். பாசம் என்று வந்துவிட்டால் மடியில் வந்து பூனைக்குட்டி போல சுருண்டு படுத்துக் கொள்வாள். அவள் கொஞ்சுகிறாள் என்பதற்காக யாரும் மிஞ்சக்கூடாது. மிஞ்சினால் பிராண்டி விடுவாள். தண்டிப்பதில் காளி, ஆதரிப்பதில் தேவி. இதில் உறவுகள். தாய்ப்பாசம் மிக்கவள். சகோதர சகோதரிகளிடம் அன்பும் ஆதரவும் காட்டுவாள். வீட்டில் இருப்பதிலேயே சிறந்தது தனக்கு தான் தரப்பட வேண்டும் என்று நினைப்பாள். இப்பெண் கலகலப்பாக இருக்க மாட்டாள். அதனால் தோழர் தோழிகள் அதிகம் இருக்காது. தரமான நகைச்சுவை இருந்தால்தான் சிரிப்பாள். அதுவும் வாயை மூடிக்கொண்டு அளவாக சிரிப்பாள். சத்தம் வெளியே கேட்காது. சிரிக்கும்போது தன்னை யாரும் கவனிக்கிறார்களா என்று திரும்பி திரும்பி பார்த்து கொள்வாள்.
நண்பர்களுக்கு உதவும் குணம் உடையவள். இதில் காதல், திருமணம். சிம்மராசி பெண் தன்னை கவனிக்கும் ஆண்களின் அனைவரின் பெயரையும் கதைகளையும் குறித்து வைத்திருப்பாள். அதை சொல்லி பெருமைப்பட மாட்டாள். ஆனால் தான் புறக்கணித்ததை கர்வமாக நினைப்பாள். அவளை அடையும் தகுதி அவர்களுக்கு இல்லை என்று கருதுவாள். அதிலும் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும் ஆணைதான் விரும்புவாள். தன்னிடம் பணிந்து போகும் ஆணை அவள் விரும்புவதில்லை. தன்னை அதிகாரம் செய்யும் ஆணையும் அவள் விரும்ப மாட்டாள். தன்னை மதித்து தன்னை உயர்த்தும் ஆணை மட்டுமே விரும்புவாள். மணப்பாள், குடித்தனம் நடத்துவாள். பிறரிடம் அம்மா என்று தன்னை மரியாதையுடன் குறிப்பிட்டு பேச வேண்டும். அவள் இவள் என்று பேசுவதோ விளையாட்டாக கேலி கிண்டல் செய்வதோ இவளுக்கு பிடிக்காது. மச்சான் கொழுந்தமார் கேலி செய்வதும் பிடிக்காது. எனவே கூட்டு குடும்பம் இவளுக்கு சரிப்பட்டு வராது. அப்படியே இருந்தால் இவளே அந்த குடும்பத்தின் அச்சாணியாக இருப்பாள். எல்லோரும் இவளை தெய்வமாக மதிப்பார்கள். முக்கியமாக கணவன் மீது மிகுந்த அன்பும் ஆதிக்கமும் கொண்டிருப்பாள். சிம்மராசி பெண்களை மணக்கும் கணவன்மார் பாக்கியவான்கள். அவர்களுக்காக இவள் சிந்திப்பாள், செயல்படுவாள். தாய் போல பார்த்து கொள்வாள். தன் கணவனின் அந்தஸ்தை உயர்த்துவதில் குறிக்கோளுடன் செயல்படுவாள். தன்னை அவன் காதலித்தான், இவன் காதலித்தான் என்று சொல்லும்போது கணவன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களையெல்லாம் பிடிக்காமல் வேண்டாம் என்று மறுத்துவிட்டு தன்னை தேர்வு செய்வதற்காக பெருமை கொள்ள வேண்டும். அதுவே அவள் அவ்வாறு பேசுவதன் நோக்கம். அவளுடைய செலெக்ஷன் எல்லாமே உயர்தரம் என்பதை மறக்கலாகாது. அவளின்றி ஒரு அணுவும் அசையாது, அசையக்கூடாது. இதில் இம்மி அளவும் பிசக்கினாலும் விவாகரத்துதான். ட்ரெஸ் செலெக்ஷன் செய்தாலும் அவள் விருப்பம்தான். ஆனால் இருப்பதிலேயே மிக சிறந்த வண்ணம், டிசைன், துணியின் தரம், ஃபேஷன் என்று பார்த்து பார்த்து செலக்ட் செய்வாள். எனவே அவளது முடிவுக்கே விட்டுவிடுவதுதான் உத்தமம். அவளது கணவன் என்ற அந்தஸ்து குறையாமல் இருக்கும்படி தரமாக செலக்ட் செய்வாள். இதில் குழந்தைகள். சிம்மராசி பெண் அதிகம் பிள்ளைகள் பெறுவதில்லை. ஆனால் இருக்கும் ஒரு பிள்ளைக்கு பத்து பிள்ளைகள் அளவுக்கு செலவு செய்வாள், செல்லம் கொடுப்பாள், செலெக்ஷன் செய்வாள். சிங்கம் என்று சிங்கக்குட்டி என்று சொல்லும்படி எல்லோரும் வியக்கும் வண்ணம் தன் குழந்தையை வைத்திருப்பாள். அழகுணர்ச்சி மிக்கவள். மேட்ச் மேட்சாக பிள்ளையின் ட்ரெஸ்ஸை பார்த்து வாங்கி அலங்காரம் செய்வாள். படிப்பிலும் உயர்வான படிப்பு, வேலையிலும் அதிகாரமும் அந்தஸ்தும் மிகுந்த வேலை. திருமண மண்டபம் கூட செலக்ட் செய்யும் போதும் அதுவா என்று மூக்கில் விரல் வைக்கும் அளவுக்கு இருப்பதில் பெஸ்ட் என்றுதான் தன் பிள்ளைகளுக்கு செய்வாள். கண்டிப்பானவளும் கூட. கௌரவத்துக்கு குறைவான செயலில் பிள்ளைகள் ஈடுபட்டால் மன்னிக்க மாட்டாள். தோலை உரித்து உப்பு தடவி விடுவாள். தண்டனை கொடுப்பதில் தன்மானம் காப்பதில் இரக்கமில்லாதவள். தன் தகுதிக்கு குறைவானவர்களிடம் பேசுவதை அவள் விரும்புவதில்லை. உதவி செய்வாள், ஆனால் உறவாட மாட்டாள். தனது பிள்ளைகளும் அவர்களுடன் நட்பு பாராட்டக்கூடாது. அன்பு காட்டலாம், ஆனால் நட்பு வேண்டாம். இதில் வீடு. சிம்மராசி பெண்ணுக்கு வீடுதான் சொர்க்கம். வீட்டை அழகாக பராமரிப்பாள். ஊர் சுற்ற விரும்ப மாட்டாள். தான் விரும்பும் உலகத்தையே தனது வீட்டுக்குள் வைத்திருப்பாள். அங்குலம் அங்குலமாக அழகு செய்வாள். வீட்டை சுற்றி சுற்றி வந்து ஏதேனும் குறை இருக்கிறதா என்று இன்ஃபெக்ஷன் செய்வாள்.
தன் வீடு என்பது தனக்கான அடையாளம் என்பாள். ஜன்னல்களுக்கு கதவு, திரைச்சீலை, சாமி அறை அல்லது அலமாரி, படிக்கும் அறை அல்லது புத்தக அலமாரி, படுக்கும் அறை அல்லது கட்டில் இருக்கும் ஒரு பகுதி என்று வீடு சிறியதோ பெரியதோ அதற்கென்று தனியாக ஒரு இடம் இருக்கும். அதை மாற்றாமல் பின்பற்றுவாள். பிள்ளை, கணவன் யாராக இருந்தாலும் அந்தந்த இடத்தில்தான் அதை செய்ய வேண்டும். கட்டிலில் அமர்ந்து சாப்பிடுவது, உடை மாற்றிய இடத்தில் ஆளாளுக்கு துணிகளை போட்டுவிட்டு போவது போன்றன அவளால் மன்னிக்க முடியாத குற்றங்களாகும். அதை அவள் வீட்டில் எவரும் செய்யக்கூடாது. சுத்தம், சுகாதாரம், மிலிட்ரி டிசிப்ளின் சிம்மராசி பெண்ணின் தாரக மந்திரம். இதில் தொழில் தொழில் செய்யும் இடத்தில் சிம்மராசி பெண் தனக்கான எந்த சலுகையையும் எதிர்பார்க்க மாட்டாள். ஒரு பெண் என்று பாராமல் இந்த வாசகம் அவள் வாயில் வராது. ஆண்களுடன் உயர் பதவிகளுக்கு போட்டி போடுவாள். செய்யும் வேலையில் அதிகாரத்துடன் செயல்படுவாள். நிறுவனத்தை முதல் நிலைக்கு கொண்டு வருவாள். நாட்டை ஆடிகறப்பதும் பாடிகறப்பதும் இவளிடம் இருக்காது. செய் அல்லது செத்துமடி என்ற மந்திரம்தான். சொன்ன வேலையை சிறப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பவர்கள் எதிர்பார்க்காத அளவு பரிசும் அன்பளிப்பும் பதவி உயர்வும் பெறுவர். வேலைத்திறன்தான் அவள் எதிர்பார்க்கும் ஒரே தகுதி. சிம்மராசி பெண்களுக்கென்று ஒருமித்த சில பொதுவான குணாதிசயங்கள் இருக்கிறது. அவை காதல் எப்படி இருக்கிறது, இவர்களை காதலிக்கும் ஆண்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் உள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்மராசி பெண்களிடம் பொதுவாகவே அறிவு கூர்மை அதிகம். மேலும் படைப்பாற்றல், நகைச்சுவை ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். இவர்கள் எங்கிருந்தாலும் தனக்கானவரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார்கள். புத்தகங்கள் மற்றும் பாடங்களில் உள்ள கனவு வாழ்க்கையை கூட இவர்கள் உண்மையாக மாற்றும் திறமையை கொண்டவர்களாக திகழ்வார்கள். சிம்மராசி பெண்கள் மிகவும் அதிகமாக காதலிப்பார்கள். நீங்கள் ஒரு மடங்கு எதிர்பார்த்தால் அவர்களிடமிருந்து ஆயிரம் மடங்கு எதிரொலிக்கும். சிம்மராசி பெண்கள் ஒரே மாதிரியான சுழற்சியான வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். ஒவ்வொரு நாளுமே இவர்கள் புதுசு புதுசாக வாழ விரும்புவர். தாம்பத்தியத்தில் ஆண்களுக்கு நிகராக ஈடுபடும் திறன் கொண்டவராக சிம்மராசி பெண்கள் திகழ்வார்கள். எனவே சிம்மராசி சிம்மராசி பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்தான். சிம்மராசி கொண்ட பெண்கள் உடையுடுத்துவதில் இருந்து தாங்கள் செய்யும் சிறிய விஷயங்களில் கூட அழகாக ஈடுபடுபவர்களாக இருப்பார்கள். தங்களின் துணையை திடீரென ஆச்சரியப்படுத்துவதில் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். ஆனால் அது பரிசாக மட்டுமல்லாமல் அவர்களின் துணை எதிர்பார்த்த விஷயமாக கூட இருக்கலாம். சிம்மராசி பெண்கள் தங்கள் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிடுவதில் எவ்வித குழப்பமும் கொள்ளாமல் யாரையும் சந்தேகிக்கும் குணத்தை கொள்ளாமலும் இருப்பார்கள். தங்கள் துணையின் மகிழ்ச்சிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும் குணத்தை கொண்டவர்களாக சிம்மராசி பெண்கள் இருப்பார்கள். முக்கியமாக சிம்மராசி வாழ்க்கையை விட பெரியவர்கள். அவர்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலும் குறை கூற முடியாது. சிம்மராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவற மாட்டார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து மகிழ்ச்சியடைவார். அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையாது. தோல்வி என்கிற வார்த்தை அவர்களுக்கு அந்நியமானது. அவர்களால் முடியும் என்கிற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி சட்டை செய்ய மாட்டார்கள். இதில் சிம்மராசியின் தாராள மனப்பான்மை.
சிம்மராசியின் தாராள மனப்பான்மை அவர்களை சிறந்த காதலர்களாக மாற்றுகிறது. இவர்கள் குறிப்பாக படுக்கை அறையில் மிகவும் சாமர்த்தியமானவர்கள். எல்லா நேரங்களிலும் தங்களை கம்பீரமாக காட்டிக்கொண்டாலும் சிம்மராசிக்காரர்கள் பகட்டானவர்கள் அல்ல. அவர்கள் மீது ஆர்வம் கண்ட எல்லோருடைய துணையையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களை ஒரு முறை ஏமாற்றிவிட்டால் அவர்களுக்கு அவர்களுடைய நம்பிக்கையை திரும்பப் பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் கூட்டத்தை பார்த்தோ புதிய நண்பர்களை பார்த்தோ கூச்சப்பட மாட்டார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு மயிர்கால்களிலிருந்தும் ஆளுமை வழியும். மற்றவர்களை அடக்கும் விதத்தில் இருப்பார்கள். ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது தாங்கள் தான் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் சங்கடங்களுக்கு ஆளாவோம் என்று பயப்படுவதில்லை. அதேபோல முற்றிலும் தெரியாத நபர்களிடம் பேசும்போது கூட கூச்சப்படுவதில்லை. மிகவும் கண்டிப்பான மனிதர்களுடன் கூட உரையாடுவார்கள். ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதர்களாக நின்று மிக எளிதாக நேர்த்தியாக தாங்குவார்கள். சிம்மராசிக்காரர்களின் தைரியத்தை யாராலும் பாராட்டாமல் இருக்க முடியாது. இதில் சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் எப்படி பெற வேண்டும் என்று தெரியும். அவர்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்க மாட்டார்கள். வானத்தை அடைய நினைத்தாலும் தங்கள் லட்சியத்தை அடைந்தே தீர்வார்கள். உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படுவார்கள். தோல்வி என்பது அவர்களுடைய அகராதியிலே இல்லாத விஷயமாக இருக்கும். அவர்களிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையே தடைகளை தகர்த்து முன்னேற அவர்களுக்கு உதவியாக இருக்கும். தோல்விகள் அவர்களை தொலை செய்ய விட மாட்டார்கள். தன்னைத்தானே அடிக்கடி வருத்தி கொண்டாலும் அவருடைய துணிச்சல் அவர்களை கனவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய அனுமதிக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி பயணிக்க விரும்புவார்கள். கடந்த காலத்தில் இவர்கள் தேங்கி நிற்பதில்லை. இவர்கள் பொதுவாக கடந்த கால விஷயங்களை விவாதிக்க விரும்புவதில்லை. ஏனென்றால் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கவே விரும்புவார். சிம்மராசிக்காரர்களுடன் வாழ்வது உங்களை ஆக்கப்பூர்வமானவராக மாற்றும். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். இதில் விசுவாசம். சிம்மராசிக்காரர்கள் எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்வார்கள். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இறுதி வரை உங்களிடமே ஒரே மாதிரியான விசுவாசத்துடன் இருப்பார்கள். உங்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் காதலர்களாக கிடைத்தால் உங்கள் வாழ்நாளுக்கான காதல் கிடைத்துவிட்டதென்று அர்த்தம். அவர்கள் என்றென்றும் எல்லாவற்றிற்காகவும் உங்களுக்காக சண்டை போடுவார்கள். பாதுகாப்பாக இருப்பார்கள். உங்கள் ரசனை மற்றும் உணர்வுகளை மதிப்பார்கள். இதில் முயற்சி. சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி நிறுத்துவது என்று தெரியாது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆவல் அதிகமாக இருக்கும். எந்த தடைகள் வந்தாலும் சட்டை செய்யாமல் அவர்களுடைய எல்லா லட்சியங்களையும் நிறைவேற்ற பாடுபடுவார்கள். சிம்மராசிக்காரர்கள் உறுதியானவர்கள். சவால்கள் அவர்களுக்கு அதிக வலிமையை தரும். கண்ணிமைக்காமல் அதிக வலிமையுடன் தங்கள் லட்சியத்தை நோக்கி நடைபெறுவார்கள். இதில் சிம்மராசிக்காரர்களுக்கு காதலில் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று தெரியும். அவர்கள் உங்களுக்கு இன்பம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் வாரி வழங்குவார்கள். சிம்மராசிக்காரர்கள் சுயநலமற்ற காதலர்கள். அதிலும் படுக்கையறையில் உங்களை திருப்திப்படுத்துவதை அவர்களுடைய பெருமிதமாக எடுத்துக்கொண்டு அவர்களால் முடிந்தவரை சிறப்பாக செயல்படுவார்கள். ஏனென்றால் வாழ்க்கை துணைவருக்காக சிறந்த விஷயங்களை முழுமையாக செய்வது அவர்களுடைய சுபாவம். இயல்பாகவே தலைமை பண்பு கொண்டவர். ஆம், சிம்மராசிக்காரர் எங்கே சென்றாலும் அதிகாரத்தை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் சூழல்களை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் என்பதால் இயற்கையாகவே மக்கள் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள். சிங்கத்தின் ஆற்றலும் தைரியமும் கொண்ட இவர்கள் மக்களின் நம்பிக்கையை தன் பக்கம் எளிதாக ஈர்த்து விடுவார்கள். சிம்மராசிக்காரர்கள் பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். தலைமையேற்க பின்வாங்க மாட்டார்கள்.
சிம்மராசிக்காரர்கள் இரண்டாம் யோசனை இல்லாமல் பலவீனமானவர்களாக ஆதரவு கொடுப்பார்கள். நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போதெல்லாம் வழிகாட்டுவார்கள். இதில் சிம்மராசிக்காரர்களின் இயற்கையான தலைமை பண்பு அவர்களுக்கு ஒரு அதிகார வட்டத்தை உருவாக்கும். எனவே அவர்களுக்கு அருகில் இருக்கும்போது நீங்கள் வேடிக்கை பார்ப்பதை தவிர வேறு எந்த விதத்திலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்களின் பங்கு இரண்டாம் பட்சம்தான். இதில் சிம்மராசிக்காரர்களை நீங்கள் இதில் சிம்மராசிக்காரர்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால்தான் விரும்ப மாட்டார்களே தவிர உங்கள் கருத்துக்களை கவனமாக கேட்பார்கள். உங்களை சந்தோஷப்படுத்தும் விஷயங்களை செய்வார்கள்.